ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க. ஆமாங்க, நல்ல இயற்கையான இடத்துல பாதுகாப்பாக தங்கி சூப்பராக வேலை செய்யலாம். நல்ல ஒரு அமைதியான இடம். எங்கே தெரியுங்களா? trichy மாவட்டம் musiri. என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? இயற்கையான வேலைங்க. ஆமாங்க, பயிர்களுக்கு தண்ணி பாய்ச்சணும். எஸ், பண்ணை வீட்டில் தங்கி நீங்கள் நீர் பாய்ச்சுற ஒர்க் பண்ணால் போதும். நல்ல தரமான தங்குமிடம் கொடுத்துருவாங்க. நல்ல சேலரி, சம்பளம் இருக்குது. நீங்கள் ஒரு டெடிக்கேஷனாக, அதாவது ஒரு ஈடுபாட்டோட பயிர்களை காக்கும் அந்த நல்ல ஒரு கருணையோடு, தாய் உள்ளத்தோடு, ஒரு நல்ல உழைப்போடு நீங்கள் பண்ணிங்கன்னா நிம்மதியான ஒரு லைஃப் உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்கும். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த ஃபோன் நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தான் பேச முடியும், நார்மல் காலில் பேச முடியாது. உங்களோட வாட்ஸ்அப்பில் இதை பதிவு பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் இதோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், எங்கே வரணும், எப்படி வரணும் கேளுங்க, சொல்லித் தருவாங்க. அந்த ஃபோன் நம்பர் சொல்லிக்கிறேன் பாருங்கள். முன்னாடி ப்ளஸ் போட்டுக்கணும், அதை பதிவு பண்ணிக்கோங்க. 6584326505. தமிழில் சொல்கிறேன். முன்னாடி வந்து ஒரு கூட்டல் போட்டுக்கோங்க. 6584326505. நோட் பண்ணிட்டீங்களா? trichy மாவட்டத்தில் musiri, அங்கே தான் வந்து பண்ணை வீடு இருக்குது. அமைதியான இடம், அங்கேயே தங்கிக்கலாம். தங்குமிடம் இலவசம். சாப்பாடு நீங்கள் பார்த்துக்கணும், சரியா? உங்களுக்கு பிடிச்சது சமைச்சு நீங்களே சாப்பிட்டுக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. பண்ணை வீட்டில் தங்கி தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சணும், பயிர்களை கருக விடக்கூடாது. உங்கள் தோட்டத்தை எவ்வளோ பொறுப்பாக பார்த்துக்குவீங்களோ அப்படி பார்த்துக்கணும். உங்களை நம்பி தான் அந்த ஒர்க்கை கொடுக்குறாங்க. நிறைய வாய்ப்புகள் வாழ்க்கையில் இருந்தாலும் ஒரு அமைதியான இடத்துல ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை கான்டாக்ட் பண்ணுங்கள். முயற்சி பண்ணி பாருங்கள். எங்கேயுமே வேலை கிடைக்கல, நான் அதிகமாக படிக்கலை, நான் கருப்பாக இருக்கேன், நான் சிவப்பாக இருக்கேன், குண்டாக இருக்கேன், ஒல்லியாக இருக்கேன், நான் இப்படி அப்படி, எதை பற்றியும் தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. trichy மாவட்டத்தில் musiri யில் பண்ணை வீட்டில் தங்கி தன் பயிர்களுக்கு நீர் பாய்ச்சல், இவ்வளோதான் ஒர்க்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வேலையை தேடிட்டு இருக்கிறவங்க, இல்லை இந்த மாதிரி ஏதாவது நல்ல வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் பண்ண ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம மொபைலுக்கு ஃப்ரீயாக வரும், இலவசமாக வரும், தினமும் உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு தினமும் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.